life தமிழ் சிந்தனை துளிகள். ஒரு பெரும் குடிகாரன் ஞானி ஒருவரை தேடி அங்குமிங்கும் அலைந்து திரிந்தான். அப்பொழுது அவன் மிகவும் கஷ்டப்பட்டு ஞானி ஒருவரை கண்டு கொண்டான். அவரிடம் நல்ல உபதேசம் பெற்றுக்கொள்வதே அவனின் நோக்கமாக இருந்தது. அவன் ஞானியை கண்டதும், ஐயா, நான் ஒரு பெரும் குடிகாரன், நான் திருந்துவதற்கு ஒரு வழி கூறுவீர்களா என்று மிகவும் பணிவாக கேட்டுக்கொண்டான். அதற்கு ஞானி, நீ இன்று இல்லாமல் நாளை வந்து என்னை சந்தியும் என்று கூறினார். அவன் அதை ஏற்றுக்கொண்டு வீடு சென்று விட்டான். மறுநாள் குடிகாரன் ஞானியை தேடி வந்தான். அப்போது ஞானி ஒரு தூணை கட்டிப்பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தார். தூணை பார்த்து, ஐயா, என்னை விட்டுவிடுங்கள், விட்டுவிடுங்கள் என்று ஞானி கூறி கதறிக்கொண்டிருந்தார். உடனே குடிகாரன் திகைத்து விட்டான். நாம் ஞானியை தேடி வந்தால் ஞானி அந்த தூணை பிடித்து கொண்டு கத்திக் கொண்டிருக்கிறாரே, இவர் என்ன பாவம் செய்தாரோ, இவருக்கு என்ன பிரச்சனையோ என்று அந்த குடிகாரன் சிந்திக்க துவங்கினான். உடனே குடிகாரன், நீங்கள் ஏன் தூணை பிடித்து கொண்டு கத்துகிறீர்கள் ஞானி என்று கேட்டான். அதற்கு அந்த ஞானி கூறினார். உடனே ஞானி சிரித்து கொண்டே, நான் தூணை பிடித்து கொண்டிருப்பது போல நீதான் குடியை பிடித்து கொண்டிருக்கிறாய், நீயே விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நான் இலகுவாக தூணை விட்டு விடுவேன், உன்னால் குடியை விட்டுவிட இயலாது என்று மிகவும் பக்குவமாக அவருக்கு அறிவுரை வழங்கினார். அதாவது, தான் எந்த கூடாத விடயத்தை பிடித்து கொண்டு வைத்திருக்கிறோமோ அதை நாங்கள் விடாதவரை நல்ல விடயங்கள் தங்களை வந்து அடைய மாட்டாது என்பதுவே வாழ்க்கையின் தத்துவமாகும்.